சோசன ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக தேவ பயங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது யாத்திராகமம் 20:20. மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும் தேவன் எழுந்தருளினார் என்றான். அப்போது தேவன் சீனாய் மலையில் எழுந்தருளி பேசும்போது ஜனங்கள் எல்லாரும் பயப்படுறாங்க. ஐயோ மோசே தேவன் பேச வேண்டாம்னு சொல்லு, நீங்கள் பேசுங்க அப்படின்னு அவங்க வந்து தேவனுடைய சத்தத்திற்கு ரொம்ப நடுங்குறாங்க. அப்போ மோசே சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க. ஏன் தேவன் வந்து இப்படி எழுந்தருளுறார்? ஏன் அவர் அன்பாவோ அனுசரணையாவோ ரொம்ப சாஃப்டாவோ தென்றலை போல ஏன் மோசேயை போல ஒரு உருவம் எடுத்து இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் நம்ம எப்படி மனுஷகுமாரனாக பிறந்தாரோ அதே போல் ஏன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள ஒரு மனுஷனாக வந்து நாதா தேவன்னு அவங்கள வந்து ஸ்மூத் பண்ணியிருக்கலாம். அவங்களுடைய அந்த 400 வருஷம் அடிமைத்தனத்திலேருந்து அவங்க வெளியே வந்தவங்கள என்ன செய்யலாம், கம்ஃபர்ட் பண்ணுற மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் மாதிரி பேசியிருக்கலாம். ஆனால் அப்படி பேசாமல் அக்னி பற்றி எரிகிறது போல இடிமுழக்கம் போல கர்த்தர் வந்து பேசுகிறார். அப்போ மோசே சொல்கிறார், ஏன் தேவன் இப்படி உங்கள் முன்னாடி எழுந்திருந்தார்னா நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் இருதயத்தில் இருக்கணும்னு. அப்போ கர்த்தர் ஏன் இந்த பயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குறாருன்னா, அவர் ஒன்றும் பூச்சாண்டி இல்லை. நான் வந்து நீ ஒழுங்காக சாப்பிடல அந்த பூச்சாண்டிகிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்னு இந்த சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் முந்தி அம்மாமார்கள் சொல்லுவாங்க. இப்போல்லாம் அப்படி சொல்கிறது இல்லை, செல்ஃபோன் இருக்குது, ஃபோனை பிடிங்கிருவேன்னு சொன்னால் பிள்ளைகள் சாப்பிட்ருது. ஆனால் அந்த பூச்சாண்டிக்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன், அந்த மரத்து மேலே ஒருத்தன் இருக்கான் பாரு, அவன் வந்துடுவான் கொடுத்துருவேன் அப்படின்ட்டு பயமுறுத்துகிறதற்காக தேவன் நம்மளை பயமுறுத்தி பார்க்கல. ஏன் பயமுறுத்துறேன்னா, என் பிள்ளை பாவம் செய்யக்கூடாது, என் பிள்ளை என்னை விட்டு தூரம் போயிடக்கூடாது, என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுடைய வலையில சிக்கி என் பிள்ளை பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி இல்லாதவங்களாக போயிடக்கூடாது அப்படின்னு தான் தேவன் என்ன செய்கிறார், இந்த பயத்தை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறார். பொதுவாகவே பூரண அன்பில் பயம் இல்லை. வந்து பயம் வந்து எல்லாவற்றையும் வந்து புறம்பே தள்ளும். அன்பு தான் எல்லாவற்றையும் வந்து சகிக்கும், பொறாமை கொள்ளாது, இருமாப்படையாதுன்னு அன்பை குறித்து தான் நிறைய காரியம் பார்க்குறோம். நம்ம ஒரு நாள் பயத்தை குறித்து அப்படியே நிறைய காரியங்கள் பார்க்கறதில்ல. ஆனாலும் கர்த்தர் இந்த பயங்களை நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிறதற்கான ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நாம் அவரை விட்டு தூரம் போகக்கூடாது. அட்லீஸ்ட்டு கீழ்ப்படிதல் இல்லை, எந்த காரியமும் இல்லை, அட்லீஸ்ட் தேவனுக்கு பயந்தாவது சில தீமையான காரியங்களை செய்யாமல் இருப்பாங்களே. இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட நம்ம யாராவது நம்மக்கிட்ட 1 கோடி ரூபா கொடுத்து ஒருத்தரை கொலை செய்யுங்கன்னா செய்வோமா?
ஐயையோ இன்னொருத்தருடைய ரத்தத்தை சிந்துறதா, நானா அப்படின்னு நம்ம பயப்படுவோம் இல்லையா? எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம எங்கேயா போய் திருடுவோமா? ஐயையோ அது பெரிய பாவம். நம்மளுக்குள்ளேயே இன்பில்ட்டாக இருக்குது. நம்மக்கிட்ட எவ்வளவு ரூபா கொடுத்தாலும் அந்த காரியத்தை செய்ய துணிகர மாட்டோம் இல்லையா? அது போல தான் இப்படி வெளியரங்கமாக தெரிகிற பாவம் இல்லை, அந்தரங்கமான பாவமாக இருந்தால் கூட ஐயையோ இது செஞ்சால் பாவம், இது கர்த்தருக்கு பிடிக்காது, இதனால கர்த்தருடைய கோபம் என் மேலே வரும் அப்படின்ட்டு நமக்குள்ள அந்த தேவ பயத்தின் நிமித்தமாக பாவத்திலிருந்து நம்ம பாவம் செய்யாதபடி காக்கப்படுவோம். அதனால தான் கர்த்தர் நமக்கு அந்த தேவ பயத்தை கொடுக்கிறார். நீதிமொழிகள் 8:13 தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ வெறும் கொலை கொள்ளை மட்டும் இல்லை, நீ பெருமை கொள்ளக்கூடாது, அகந்தையா நடக்கக்கூடாது, தீய வழியில போகக்கூடாது, தவறான வார்த்தை பேசக்கூடாது. அதனால தான் அந்த தேவ ஜனங்களுக்கு அவ்வளவு நீதி நியாயப்பிரமாணம்னு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தார். எதெல்லாம் பாவமோ இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, செஞ்சா இதுக்கு நான் தண்டனை கொடுப்பேன் அப்படின்ட்டு தேவனை குறித்ததான பயம் அந்த மக்கள் மனசுல வந்து அந்த பயத்தின் நிமித்தமாக அவங்க பாவம் செய்யாதபடி தேவன் அவங்கள தடுத்து காப்பாற்றினார். இப்போ தேவன் பயம் கொள்ள வைக்கிறதற்கு கூட ஒரு காரணம் இருக்கு. அவர் அவ்வளவு பெரிய வல்லமை மிக்க தேவனாக இருந்த போதும் கூட என் பிள்ளைகள் என்னை பார்த்து நடுங்கிறது அவருக்கு விருப்பமே கிடையாது. அவர் ஏன் இந்த பயத்தை அனுமதிக்கிறார்னா, என் பிள்ளைகள் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அவியாத அக்னியில எப்போ பார்த்தாலும் வெறும் அழுகையும் பற்கடிப்பும் வேதனையும் இருக்கிற இடத்துக்கு என் பிள்ளை போயிடக்கூடாதுன்னு தான் தேவன் இந்த பயத்தோடு நீ நடந்து கொள்னு நமக்கு தேவன் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ தேவனுடைய பயம் நம் வாழ்க்கையில நன்மை, தேவனுடைய பயம் நம் வாழ்க்கையின் ஆசீர்வாதம். தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்ம எல்லா தீங்கிலிருந்தும் நம்மளை காத்து பரலோக ராஜ்யத்திற்கு நம்மளை நீதிமானாக கொண்டு சேர்க்கும். அப்போ நம்ம நிறைய தேவ பயத்தை குறித்து பார்த்துருக்குறோம், நிறைய காரியங்கள் பார்த்துருக்கோம். இதில் எத்தனை காரியங்கள் உங்கள் மைண்டில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தேவன் நிறைய காரியத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறார். நான் இது வரைக்கும் யோசிச்சு பார்க்காத அளவுக்குலாம் தேவன் எனக்கு தேவ பயத்தை குறித்து இன்னொரு ஆங்கிளில் எனக்கு காட்டியிருக்கிறார். அப்போது நான் ஒரு மாதமாக அந்த தேவ பயத்தை குறித்து நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதில் உங்கள் மனசில் நிறைய காரியங்கள் பட்டிருக்கும். ஆனால் அதில் எத்தனை காரியங்கள் உங்களுக்கு இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஆமாம், அந்த சிஸ்டர் அன்னைக்கு சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு தோணும். ஆனால் என்ன சொன்னாங்கங்கிறது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? அதனால் நீங்கள் இன்றைக்கி கேள்விப்படுறீங்க அப்படின்னா வேறு யாருக்காவது அதை குறித்து நீங்கள் சொல்லுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்காவது இப்படிலாம் பண்ணுறது தேவனுக்கு பிடிக்காதுங்கிறத சொல்லுங்கள். அட்லீஸ்ட் மனசில் பதியும். ஏன்னா இன்னொருத்தர் சொல்லி நம்ம கேட்டு ஒரு காரியம் நம்ம மைண்டில் பதிகிறது ரொம்ப கம்மி. நாமளாக அதை படித்து தெரிஞ்சுக்கும் போது அது நம்ம மைண்டை விட்டு போகாது. அதனால் நம்ம கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்குற பயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். நாமளும் கர்த்தர்கிட்ட பர்சனலாக ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம். இந்த பயம் எல்லாமே என் நன்மைக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளும்போது, ஊழியர்கள் வந்து ஏன் நீ தசம்பாகம் கொடுக்கலன்னா உன் வீட்டை இடிச்சிருவார் அப்படின்னு சொன்னால் கூட அந்த காரியங்களில் நம்ம வந்து ஊழியரை குற்றம் பிடிக்காம இது எந்த ஆங்கிளில் கர்த்தர் என்கிட்ட பேசுகிறாருங்கிற அந்த உணர்வை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எப்போ நம்ம கர்த்தர்கிட்ட டைரெக்டாக டீலிங் இருக்கும்போது. இல்லைன்னா என்ன செய்வோம், அந்த ஊழியர் பணம் பறிக்கிறதுக்காக இப்படி பேசுகிறாரு, இவர் ஆலயத்தில் காணிக்கை சேரணுங்கிறதுக்காக இப்படி பேசுகிறாருன்னு ஈஸியாக அந்த ஊழியரை பேசிட்டு போயிடுவோம். அதனால தான் பர்சனல் ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம், கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியம் ரொம்ப முக்கியம். உங்கள் எல்லாருக்கும் இந்த காரியம் நிச்சயமாக உபயோகமாகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.